அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். வாழ்க்கையில் சாதிக்க வேண்டுமா? அவமானங்களை தூக்கி எறியுங்கள் கண்ணுக்கே தெரியாத இடத்திற்கு. சாதனையாளராக மாற முடியும் தன்னம்பிக்கை தன்மேல் இருந்தால். மன்னரின் அரசரவை. ஒருவர் தான் ஆரம்பிக்கும் கல்லூரிக்கு நிதி கேட்டு வருகிறார். இது ஒரு உண்மை சம்பவம். அந்த மன்னர் இந்து என்றாலே கோபப்படுவாராம். நிதிதானே இந்தா அப்படின்னு சொல்லி தன் காலில் இருந்த ஷூவை வந்தவர் மேல் வீசி எறிந்தாராம். எதிர்பாராத நிகழ்வால் நிலை குலைந்தாலும் ஒரு பக்கம் அவமானம் மனதை கஷ்டப்படுத்தியது. ஒரு ராஜா அப்படி பண்ணுவாருன்னு நினச்சி கூட பார்த்துருக்கவே மாட்டோம் நம்ம. நிறைய இடத்துல அப்படிதாங்க. நமக்கு மேலே இருக்கவங்க இந்த வேலையை செஞ்சாங்களா அப்படின்னு நமக்கே ஒரு நிலை தடுமாற்றம் வரும். இருந்தாலும் நல்ல விஷயத்துக்காகத்தானே அவமானப்படுகிறோம் என தன்னை தேற்றிக்கொண்டு மன்னவருக்கு நன்றி சொல்லி கிளம்பினார். மன்னவருக்கு ஒன்றுமே புரியல. என்னடா, நாம் அவமானப்படுத்திய ஷூவை வீசினோம், நன்றி சொல்லி செல்கிறானே என அவர் குழம்புகிறார். ஒருவரை எப்படி அவமானப்படுத்த முயன்றாலும் எதிரில் இருப்பவர் தன் நோக்கத்தில் உறுதியாக இருந்தால் என்ன செய்ய முடியும்? அதாவதுங்க ஒரு பழமொழி உண்டு, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வர்த்த கூலி தரும். முயற்சி தாங்க, விடாப்பிடியான முயற்சி கண்டிப்பாக ஆண்டவன் நமக்கு நன்மையில கொண்டு போய் விடுவார். மேலும் தன்மேல் நம்பிக்கை இல்லாதவர்கள்தான் இந்த அவமானத்தை உணர்ந்து எமோஷன் ஆவாங்க. வெளியில் ஒரே சத்தம். அமைச்சரை அழைத்த மன்னர், என்ன அங்கே என்றார். நீங்கள் எறிந்த ஷூவை ஏலம் போடுகிறார் மன்னா, கல்லூரி கட்ட மன்னர் தந்த ஷூ என்று கூவுகிறான் என்றார். எவ்வளவோ போகிறது, படு கேவலமாக 10 நாணயத்துக்கு மேல் ஏலம் போகவில்லை என்றார். ஐயோ, என்ன விலையானாலும் ஏலத்தை எடு. அமைச்சரும் 50 லட்சம் கொடுத்து எடுத்தார். ஏன்னா அந்த ஷூவை எவனுமே வாங்க மாட்றான். அந்த ஷூவுக்கு ரொம்ப கேவலமாக விலை போகுது. உடனே அரசருக்கு என்ன ஆயிடுச்சு, அதுலேயும் ஒரு கெத்து பாருங்க. தான் ஷூ இவ்வளவு கேவலமாக போகுதுன்னு அமைச்சரை கூப்பிட்டு 50 லட்சத்துக்கு ஏலம் எடுத்திருக்கார். நிதி கேட்டு வந்தவர் மீண்டும் மன்னரிடம் வந்தார். மன்னா, நீங்கள் போட்ட ஷூ பாதி கட்டடம் கட்ட கிடைத்து விட்டது, அடுத்த ஷூவை எப்போது போடுவீர்கள் என்று கேட்டார் பாருங்கள். மன்னர் வந்தவரிடம் சாமர்த்தியத்தையும் சகிப்புத்தன்மையும் எண்ணி தாமே கல்லூரியை கட்டி கொடுத்தாராம்.
அதுதான் இப்போதைய இருக்கும் காசியில் உள்ள பனாரஸ் பல்கலைக்கழகம். அவமானத்தை யார் ஒருவர் அவமானம் என உணர்கிறார்களோ அவர்கள் ஒரு நாளும் எதையும் ஜெயிக்க முடியாது. எப்போதும் நோக்கம் நிறைவேற்றுவதுதான் முக்கியம். மான அவமானங்கள் கிடையாது. நாம் செய்வது நல்லதாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு அவமானமும் வெற்றிக்கான படிக்கட்டுகள் என எண்ண வேண்டும். எந்த ஒரு வளர்ச்சியையும் நீண்ட நாட்கள் யாராலும் தடுத்து நிறுத்த முடியாதுங்க. அவமானம் என்பது ஒருவித மூலதனம்தான். அந்த காலணி வீசப்பட்டது யார் மேலே தெரியுமா? திரு மதன் மோகன் மாளவியா அவர்கள் மீது தான். அவர்கள்தான் பனாரஸ் பல்கலைக்கழகத்தை நிறுவியவர், ஃபவுண்டர் அவர்தான். எப்படி பார்த்தீங்களாங்க? நம்ம நினைக்கிறோங்க, அவன் பார் பெரிய கோடீஸ்வரன், அவன் பெரிய பதவியில் இருக்கான், அவனுக்கு என்ன அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அவனிடம் கேட்டால்தான் தெரியும் அவன் பட்ட அவமானங்கள். யாரையும் ஈஸியாக பார்த்துட்டு ஈஸியாக கிடச்சிருச்சுன்னு மட்டும் என்றைக்குமே நினைக்கவே கூடாதுங்க. நம்மளும் என்ன பண்ணணும்? அவமானங்களை தூக்கி எறிஞ்சிட்டு நம்மளுடைய காரியத்தில் கண்ணாக இருந்தோம் என்றால் வாழ்க்கையில் என்றுமே வெற்றி தான். மேலும் அவமானப்படுத்தியவர்களை நாம் மனதில் வைத்துக்கொண்டு அவர்களை பழிவாங்க முயற்சிக்கக்கூடாது. ஒருவன் எப்படி நீ வாழ்ந்து விடுவாய் என்று கேட்பவர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய தண்டனை என்றால் வாழ்ந்து காட்டுவது தான் பெரிய தண்டனையை தவிர எமோஷனில் ஏதோ பேசுறது கிடையாதுங்க. இதுதாங்க வாழ்க்கையோட நிதர்சனம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.